Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்துட்ருக்கோம். நிறைய ஆண்களுக்கு நம்மளுடைய சேனல் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு கமெண்ட்ல சொல்கிறீங்க. இல்லறம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு உண்டான பதில்களை நம்மளுடைய சேனலில் ரொம்ப ஒரு வெளிப்படையாகவும் அதே நேரத்தில் நாகரீகமாகவும் அந்த சந்தேகங்களுக்கு உண்டான முழுமையான தீர்வையும் கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் ரொம்ப மகிழ்ச்சி. சில பேர் வந்து கொஞ்சம் கேட்குறீங்க, பதிவுகள்லாம் நீண்ட பதிவுகளாக இருக்குதுங்க, கொஞ்சம் கொஞ்சம் சின்னதாக இருந்தால் நல்லாயிருக்கும் பதிவுகள் அப்படிங்கிறீங்க. ஆக்சுவலாக இது ஒரு கவுன்சிலிங் மாதிரி தான் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். இது வந்து ட்ரீட்மெண்ட் இல்லை, வைத்தியம் இல்லை. இது நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். ரிப்பீட்டடாக ஒரு விஷயத்தை தான் சொல்லுவோம். ரிப்பீட்டடாக அதில் இருக்க விஷயத்தை திருப்பி திருப்பி தான் நம்ம வந்து என்னென்ன என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது ஏன்னா கவுன்சிலிங் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நாங்கள் பேசி உளவியல் ரீதியாக, ஏன்னா மேக்சிமம் இல்லறத்தில் பிரச்சனைன்னு வரவங்களுக்கு உடல் பிரச்சனை ரொம்ப கம்மியாக இருக்கும். உடல் பிரச்சனையினால இல்லறம் தடையாகுது அப்படிங்கிற நபர்கள் ரொம்ப கம்மி. ஸோ இது வந்து கவுன்சிலிங், இது உளவியல் பிரச்சனை. ஸோ கவுன்சிலிங் மூலமாகவே ஓரளவுக்கு நம்மளால், ஓரளவு இல்லை பெரும்பான்மையாக நீங்கள் சரி பண்ணிட முடியும். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நாம் இது ஒரு கவுன்சிலிங்காக கொடுக்குறோம். கவுன்சிலிங் வந்து அஞ்சு நிமிஷம் ரெண்டு நிமிஷம்னு கொடுக்க முடியாது, கொஞ்சம் நீண்டதாக தான் கொடுக்கணும். ஸோ கொஞ்சம் பொறுமையாக கேட்டிங்கனாவே உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் எவ்வளவோ விஷயத்துக்காகவும், அதே மாதிரி கேளிக்கை சார்ந்த விஷயத்துக்காகவும் நீங்கள் நேரத்தை செலவு பண்ணுறீங்க. பட் உங்களுடைய லைஃப்பில் ஒரு சேஞ்ச் கொடுக்குற இந்த இல்லறம் அப்படிங்கிற விஷயத்துக்காக, அது இல்லாமல் லைஃப்பில் மிக முக்கியமான ஒரு பார்ட் அப்படிங்கிறது இந்த இல்லறம். பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இருபாலருக்குமே சொல்கிறேன். ஏன்னா ஒரு ஏஜுக்கு மேலே உடல் தேவை அப்படிங்கிறது இருபாலருக்குமே காமனாக வரக்கூடிய ஒன்று தான். இதை வந்து முகம் சுளிக்கிறதோ அருவருக்கிறதோ தயங்குறதோ கிடையவே கிடையாது. ஆனால் அந்த இல்லறம் வந்து எப்படி இருக்கணுங்கிற அந்த மெத்தட் தெரியல அப்படிங்கும் போது அந்த வா அந்த அந்த ஒரு அந்த ஒரு காதல் பந்தத்தில், கணவன் மனைவி பந்தத்தில் விரிசல் ஏற்படுது. ஏன் நான் சொல்கிறேன், இன்னைக்கு ரெண்டு விஷயம் அதுக்கு உதாரணமாக சொல்லலாம். ஒன்று, அதிகமான விவாகரத்துகள் வந்துடுச்சு. அதுக்கு மெயின் ரீசனாக அந்த தம்பதிகள் வைக்கிறது இந்த இல்லறத்தை பற்றி. அந்த காலத்தில் ஆணுக்கு எவ்வளோ குறை இருந்தாலும் பெண்கள் வந்து அமைதியாக போவாங்க. பெண்கள் வந்து உச்சநிலையை அடையலைன்னா கூட அதை அவங்க பெருசாக எடுக்க மாட்டாங்க, விட்டுருவாங்க. பட் இன்னைக்கு ஆண்களுக்கு பெண்களை வந்து இல்லறத்தில் முழுமையாக திருப்தி படுத்தணுங்கிற ஒரு கட்டாயம் இருக்குது.
கட்டாயங்கிறத விட கடமை இருக்கு. நான் அப்படிதான் சொல்லுவேன், கடமை. ஏன்னா இன்னைக்கு எல்லாருக்குமே எல்லாமே தெரியுது, இன்டர்நெட்ல எல்லாமே பார்க்குறாங்க, இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு தெரியுது. ஸோ வந்து பெண்களுக்கு ஆணும் ஆணுக்கு பெண்ணும் இல்லறத்தில் முழுமையான திருப்தியோடு ஈடுபட வேண்டும் என்ற கட்டாயமும் கடமையும் இருக்கு. ஒன்று. ரெண்டாவது பெரிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு ஆண் மலடு அதிகமாயிடுச்சு. ஒரு காலத்துல பெண் மலடுங்கிறது தான் பெரிய ஒரு இதா இருந்தது. ஒரு குழந்தை பிறக்கலை அப்படின்னா அந்த பெண்கிட்ட தான் குறை இருக்குது, போங்க டாக்டரை பாருங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு அந்த குழந்தை வந்து உருவாகலை, பிறக்கலை, கொஞ்சம் தள்ளி போகுது அப்படின்னு சொன்னா முதல்ல ஆணை போய் செக் பண்ணுங்க. அது அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆணை செக்கே பண்ண மாட்டாங்க, ரொம்ப ரொம்ப ரேராக தான் செக் பண்ணுவாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து ஆணை தான் மெயினாக செக் பண்ணுறாங்க. இன்னைக்கு ஆண் மலடு அதிகமாயிடுச்சு. இதுக்கும் பல ரீசன்ஸ் இருக்கு. ஆண் மலடு இன்னைக்கு அதிகமானதுக்கு உணவு பழக்க வழக்கங்கள், தூக்கமின்மை, அதிகமான ஸ்ட்ரெஸ், இது காரணமாக தான் இன்னைக்கு ஆண் மலடு அதிகமாயிடுச்சு. சரிங்களா? அதனால இன்னைக்கு கால மாற்றங்கள் மாறிக்கிட்டே இருக்கிறதுனால ஆண்கள் சில விஷயத்தை தெரிஞ்சு கொள்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா இல்லறத்துல ஆணினுடைய பங்கை பொறுத்து தான் அந்த இல்லறம் நல்லறமா அமையுதாங்கிறது தீர்மானிக்கப்படும். எப் எல்லா உயிரினங்களுமே அப்படிதான். ஆண் தான் அந்த அந்த இல்லறத்திற்கு அந்த பெண்ணை தயார்படுத்துவான். ஸோ அந்த இல்லறமும் சரியா நடக்கிறதுக்கு அந்த பெண்ணினுடைய ஒத்துழைப்பு அன்பும் மிக முக்கியம். அது சரியா இருக்கும்போது ஆணினுடைய செயல்பாட்டுனால ஒரு ஒரு இனிமையான ஒரு இல்லறம் நடக்கும். இருவரில் ஒருவருக்கு அந்த ஒத்துழைப்பு இல்லை அப்படின்னாலும் இல்லறம் வந்து நடக்காது. நீங்க சினிமாவெல்லாம் பார்ப்பீங்க, வில்லன் வந்து பார்த்தீங்கன்னா நடிகையை வந்து தவறாக நடந்துருவார் இந்த மாதிரி. ஆனால் ரியாலிட்டியில் அப்படி பண்ண முடியாது. ரியாலிட்டியில் அது வந்து ரொம்ப சாத்தியம் ரொம்ப குறைவு. ஏன்னா ஒரு திருப்திகரமான இல்லறம் அங்கே நடக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த பெண்ணோட ஒத்துழைப்பு இல்லாமல் அங்கே மேக்சிமம் நடத்த முடியாது. சரிங்களா? அதனால் ஏன் ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, பல ஆண்கள் இல்லறத்தில் ப்ராப்ளம், எனக்கு ஆண்மை பிரச்சனை இருக்குது, என்னால் சரியாக ஈடுபட முடியலன்னு சொல்லும்போது அதுக்கு பெண்ணும் ஒரு ரீசனாக வந்துடுறா. உங்களோட மனைவி சரியாக உங்களுக்கு ஒத்துழைப்பு தராங்களா, உங்களோட மனைவி உங்களை விரும்பி காதலோட உங்களை அணுகுறாங்களான்னு தான் நம்ம கேட்போம் ரெண்டு பேரும். அதனால தான் இந்த இந்த இல்லறத்தினால வர பிரச்சனைகளுக்கு கவுன்சிலிங் கொடுக்கும்போது இரு இருவரையும் சேர்த்து வச்சு கவுன்சிலிங் கொடுக்கறது தான் சரியா இருக்கும். சரிங்களா? அதே நேரத்தில் இந்த நீடித்த இல்லறத்துல ஆண்கள் ஈடுபடுறதுக்காக மருந்து மாத்திரைகளையும் சில தவறான பழக்கங்களுக்குள்ளாரையும் போறாங்க. ரீசண்டாக ஒரு ஒரு சின்ன ஒரு விஷயத்த படித்தேன், என்னோட என்னோட கேள்விக்கு வந்துச்சு. இந்த போதைப் பொருட்கள் ஆல்கஹால் குடிச்சிட்டு இல்லறத்தில் ஈடுபட்டாங்கன்னா அது அது சில விஷயங்கள்னால ரொம்ப நேரம் ஈடுபடலாம், அது உண்மைதான். பட் அதில் பெரிய பிரச்சனையும் இருக்குது, அப்படி பண்ணக்கூடாது. பட் அந்த கணவன் வந்து அப்படி இருந்து அப்படி குடிச்சிட்டு ஈடு தன்னோட மனைவி கிட்ட இருக்குன்னு வற்புறுத்துறாரு, மனைவி வந்து அதை ஒத்துழைக்கல, அது வேற மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு. இந்த மாதிரிலாம் ஆண்கள் வந்து விஷயத்துக்குள்ள போக ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப தவறான ஒரு விஷயம். ரெண்டாவது, மாத்திரைகளை போடுறதை தான் நான் கடுமையாக கண்டிக்கிறேன். ஆண்கள் வந்து மாத்திரை போடலாம், நான் தப்பு சொல்ல, ஒரு குறிப்பிட்ட ஏஜ், இப்போ ஒரு நாற்பது ஏஜுக்கு மேலே சில பேருக்கு இந்த சுகர் கம்ப்ளைண்ட், பிபி, கொலஸ்ட்ரால் இந்த மாதிரியான விஷயத்தினால அவங்களுக்கு இந்த இல்லறம் அஃபெக்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு கரெக்டான மருத்துவர்கிட்ட போனாங்கன்னா அவங்க முதல்ல வந்து சில சில மெடிசன் தான் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, மாத்திரைகளை. அது தவறான்னு கேட்டால் கண்டிப்பாக தவறு கிடையாது. ஏன்னா மற்ற உடல் உபாதைகள்னால இந்த பிரச்சனை வருதுன்னா அதை தீர்க்கறதுக்கு மெடிசன்ஸ் எழுத்துறாங்க. பட் சில ஆண்கள், குறிப்பாக இளைஞர்களே நான் சொல்லுவேன், இளைஞர்கள் நீடித்த நேரம் இருக்க வேண்டும் என்பதற்காக அவங்களே செல்ஃபாவே சில மாத்திரைகளை எடுத்துக்கிறாங்க. தனக்கு தானே சில மாத்திரைகளை எடுத்துக்கிறாங்க. சாதாரணமாக மெடிக்கல் போகிறாங்க, மாத்திரை பேரை சொல்கிறாங்க, வாங்குறாங்க, போட்டுக்கிறாங்க, ஈடுபடுறாங்க. இது என்ன ஆகும்னா நாளடைவில் உளவியல் பிரச்சனையாக அது மாறிவிடும். நாட்கள் ஆக ஆக அந்த மாத்திரையினோட உதவி இல்லாமல் என்னால் ஈடுபட முடியாது என்ற நிலைக்கு அந்த ஆண் அந்த ஆண் ஆளாக்கப்படுவான். சில பேருக்கு அந்த மாத்திரை போட்டாதான் உறுப்பு வந்து எழுச்சி அடையும் அப்படிங்கிற நிலைக்கும் வந்துவிடும். இதெல்லாம் வந்து ப்ராப்ளம்ஸ். ஸோ வந்து கரெக்டாக நீங்கள் வந்து இந்த மருந்து மாத்திரைகள்லாம் மருத்துவ சொல்லாமல் எடுக்கிறத தவிர்த்துட்டு இயற்கையில் நிறைய வரமான பொருட்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கு வந்து இயற்கை பல அற்புதங்களான பொருட்களை இயற்கையாகவே கொடுத்துருக்கு. அதை நாம் யூஸ் பண்ணலாம். குறிப்பாக இந்த இல்லறத்தில் பிரச்சனைன்னு வரவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வைத்தியம்னா என்னன்னா மோர் குடிக்கிறது. அந்த காலத்துல இந்த மோரும் சின்ன வெங்காயத்தையும் புதிதா திருமணமான தம்பதியர்களுக்கு கொடுப்பாங்க. இந்த மோர் பார்த்தீங்கன்னா உடலுக்கு அதீத குளிர்ச்சியை ஏற்படுத்தும். நீடித்த இல்லறத்திற்கும் ஆண்களினுடைய ஆண்மை சக்தியை அதிகரிச்சு கொடுக்கவும், உடல் பலத்தை அதிகரிச்சு கொடுக்கவும், யானை பலத்தை உடனே கொடுக்கவும் இந்த மோர் பயன்படும்.
அதாவது நீங்கள் தயிராக சாப்பிடும்போது உடல் சூடாகும், மோராக குடிக்கும்போது உடல் குளிர்ச்சி அடையும். தயிராக சாப்பிட்றது அந்த அளவுக்கு உடலுக்கு ஹெல்த் கிடையாது. நான் சில பேருக்கு அது நல்லதும் கிடையாது. மோரா குடிக்கும்போது உடலுக்கு அதை எடுக்கும்போது உடலுக்கு அது ஒரு காயகல்பமாக மாறுது. மோருங்கிறதே ஒரு காயகல்பம். தாய் வளர்க்காததே மோர் வளர்க்கும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அதாவது ஒரு கப்பு தயிர் இருந்தால் போதும், அதில் நீங்கள் எவ்வளோ தண்ணி வேணாலும் ஊற்றலாம். கொஞ்சம் உப்பை உப்பை மட்டும் போட்டு கலக்கிட்டு அந்த மோரை வச்சு எத்தனை பிள்ளைகளுக்கு வேணாலும் பசியாற்றலாம். அதான் சொல்லுவாங்க, தாய் வளர்க்காதே மோர் வளர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மோருக்கு அவ்வளோ சக்தி இருக்கா, தண்ணி சேர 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 சத்துக்கள் அதிகமாகும். அந்த ஒரு விசேஷ குணம் எந்த ஒரு உணவுப் பொருளுக்குமே இல்லை. தயிரில் நீங்கள் எந்த அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கிட்டே இருக்கீங்களோ அந்த அளவுக்கு சத்துக்கள் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த மோர் அப்படிங்கிறது டெய்லி காலையில் அல்லது மதிய வேளையில் தினமும் ஆண்கள் வெண்ணெய் எடுக்காத மோராக இருந்தால் இன்னும் சிறப்பு, குடித்தாங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த இந்த இல்லறத்தில் நல்ல ஒரு ஆக்டிவாகவும் உடல் பலத்தோடையும் இந்த ஆண்மை சக்தியோடு இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், இந்த வெந்தயம் இருக்கு இல்லையா, இந்த வெந்தயத்தை வந்து இரவே தண்ணியில் நீங்கள் ஊற போட்டு அந்த வெந்தயத்தை ஊறி அந்த வெந்தயத்தை இப்போ நீங்கள் நைட் ஒரு அரை ஸ்பூன் போதும், போதுமானதாக இருக்கும். அரை ஸ்பூன் வெந்தயத்தை தண்ணியில் போட்டு ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் அந்த வெந்தயத்தை எடுத்து சின்ன உரல் இருந்தால் அதில் போட்டு நல்லா இடிச்சிட்டு நல்லா விழுதாகவே அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு அந்த வெந்தய விழுதை எடுத்துட்டு அந்த மோரில் கலந்துட்டு மிக்ஸ் பண்ணி அந்த மோரை வந்து உள்ளுக்கு எடுத்துக்க வேண்டும். இது வந்து மோர் மற்றும் வெந்தய விழுது கலந்த ஒரு பானம். இதை நீங்கள் குடிக்கும்போது உடல்ல எவ்வளவு ஹீட்டு இருந்தாலும், உடல் சூடு இருந்தாலும் அது நீங்கி உடல் அவ்வளவு அழகாக குளிர்ச்சி பெறும். உங்களுடைய நீர்த்த அந்த திரவமும் மணி போல கெட்டியாகும், உயிர் அணுக்களினுடைய எண்ணிக்கையும் அங்கு அதிகமாகும். சீக்கிரமா வெளியேறிடுதுங்க, எனக்கு சீக்கிரமா வெளியேறுது, இது ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்டாகவே போயிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு அந்த சீக்கிரம் வெளியேறுற கம்ப்ளைண்ட் நிச்சயமாலும் நீங்கிவிடும். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதை ஒரு அரை மண்டலம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு இருபது நாட்கள், இருபத்து இருபத்தோரு நாட்கள் அரை மண்டலங்கிறது ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீக்லி ரெண்டு தாட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான மருந்து மாத்திரை இதெல்லாம் தேவையே கிடையாது. வெறும் இந்த மோரும் வெந்தய விழுதுமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆக்டிவான பலத்தை ஆயுள் முழுவதும் தரும். அதுதான் இங்கே இருக்கிற விஷயம். ப்ளஸ் உடலுக்கு வரக்கூடிய இதர உபாதைகளான சர்க்கரை, பிபி, கொலஸ்ட்ரால் இந்த மாதிரியான இதர உபாதைகளையும் வராமல் தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி, ஒரு தற்காப்புன்னு சொல்லலாம். அந்த தற்காப்பாக இந்த வெந்தய விழுது மற்றும் மோர் கலந்த கலவை உங்களுக்கு செயல்படும். சரிங்களா? இது வந்து ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரும்பான்மையான ஆண்கள் வந்து இல்லறத்தில் ஈடுபடுறாங்க. அந்த ஈடுபடும் பொழுது அவர்களுடைய உறுப்பு வந்து சீக்கிரமாக சின்னதாகி போயிடுதுங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டை வைக்கிறாங்க. இது வந்து உளவியல் ரீதியாகவே கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க. ஒருத்தர் வந்து நம்மகிட்ட சொன்னார், இது என்னென்னா, ஆரம்பிக்கும் போது நல்ல எழுச்சி நிலையில் என்னுடைய உறுப்பு நிற்கிதுங்க, பட் டைம் ஆக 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 அப்படியே சுருங்கிடுது. இந்த கம்ப்ளைண்ட் நிறைய பேர் வந்து வைக்கிறாங்க. இது ப்ராப்ளம்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக இது ப்ராப்ளம் இல்லை, இது வந்து ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம்லாம் இல்லை. முதல்ல உறுப்பு வந்து ஒரு நாலு நிமிஷம் வரைக்கும் தொடர்ச்சியாக அவ்வளோ நேரம் தான் நிற்க முடியும், நிற்கும். அந்த எழுச்சி நிலைங்கிறது ஒரு நாலு நிமிஷம் தொடர்ச்சியாக இருக்கும். சில நேரங்களில் ஒரு நிமிஷம் இருக்கும், சுருங்கிடும். இது என்னன்னா ஒரே மாதிரியான சிந்தனையில நீங்க இருக்க மாட்டீங்க. இல்லறம் வந்து நடந்தாலும் கூட இப்போ ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் இல்லறத்துல உங்களோட துணையோட மனைவியோட இருக்கீங்க அப்படின்னா, ஆண்கள் ஒரே மாதிரியான சிந்தனையில அந்த அரை மணி நேரமும் கால் மணி நேரமும் கண்டிப்பா இருக்க முடியாது. அந்த சிந்தனை பரிமாற்றம் மாறும். வேற வேற ஏதாவது நினைக்கலாம், திடீர்னு வந்து ஏதாவது வந்து போகலாம். ஒரு விஷயம் நல்லா நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க, பதினோரு நிமிடங்கள் மட்டுமே ஒரு மனிதனால், எந்த மனிதனாக இருந்தாலும் சரி, பதினோரு நிமிடங்கள் மட்டும்தான் ஒரு விஷயத்துல கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியும். பதினோரு நிமிஷத்துக்கு மேலாச்சுன்னா அந்த மனிதனால ஒரு விஷயத்த கான்சன்ட்ரேஷன் பண்ணவே முடியாது. கொஞ்சமாவது கவனம் வேற ஒரு பாதைக்கு போகும். இதுல என்னன்னா, இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஞானியா இருக்கிற மனிதனுக்கே பொருந்துங்கும் போது, மனிதனாகி சாதாரண ஒரு ஒரு மனுஷனால் நம்மளுக்கு இந்த இல்லறம் ஈடுபடுறீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஒரு ஆக்டிவாக ஈடுபடுவீங்க. அடுத்து ஒரு ஆறாவது நிமிஷம் கொஞ்சம் அதில் ஒரு தொய்வு ஏற்படும். உடனே வந்து அந்த உறுப்பு சின்னதாயிடும். ஏன்னா உணர்வுகள் இருக்கும்போது தான் உறுப்பு எழுச்சியில் இருக்கும். உணர்வுகள் இல்லைங்கும் போது உறுப்புகள் வந்து எழுச்சி வந்து இருக்காது. ஸோ இப்படி இருக்கும்போது வந்து அந்த நீண்ட நேர இல்லறம் அப்படிங்கிறதுல வந்து இந்த உறுப்பு வந்து அப்ப எழுச்சியாக சுருங்குது, எழுச்சியாக சுருங்குது. இந்த கம்ப்ளைண்ட் வந்து வைக்காதீங்க, இது காமன் தான். ரெண்டாவது வந்து பெண்ணோட மர்ம உறுப்புல ஆணுடைய அந்த மர்ம உறுப்பை செலுத்தும் போதும் இந்த கம்ப்ளைண்ட் வருமா அப்படின்னு கேட்குறீங்க. சின்னதாகி போயிடுமா, செலுத்தும் போது சின்னதாகி போயிடுமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக சின்னதாகாது.
பல பேர் இது ஒரு கொஸ்டினாக கேட்குறீங்க. ஏன்னா எனக்கு வந்து ஒரு ஒரு அரை மணி நேரம் இருக்கங்க, இப்போ சின்னதாகுது எழுச்சியாகுது, இந்த மாதிரி நிலையில் அந்த குழந்தை பிறத்தலுக்கான விஷயத்தை ஈடுபடும் போது எங்கே நான் ஈடுபடும் போதே சின்னதாகிடுமோ அப்படிங்கிற பயம் இருக்குங்க. அப்படிங்கிற கண்டிப்பாக சின்னதாகாது. ஏன்னா ஒரு புது அனுபவம், அதில் அதில் வந்து அந்த பெண்ணோட மர்ம உறுப்பில் நிற்கும் போது ஏற்படுற அந்த உராய்வு, அங்கே இருக்கிற அந்த திரவங்களினுடைய அந்த ஒரு உராய்வு தன்மை, இதன் மூலமாக ஆணுக்கு வந்து கண்டிப்பாக அந்த உறுப்புக்குள்ள ஒரு ஆணோட மர்ம உறுப்பு சிறுத்து போகிறது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் வராது. ஸோ நீங்கள் அதை நினச்சி பயப்பட வேண்டாம். வீண் பயம்தான், ஐயோ இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ அப்படிங்கிற வீண் பயம்தான் உங்களை வந்து கஷ்டப்படுத்துகிற ஒரு விஷயமா அமையுது. இந்த இந்த இல்லறத்தில் உளவியல் சார்ந்த விஷயமா தான் மேக்சிமம் பாதிக்கப்பட்டு நம்மக்கிட்ட கேட்குறாங்க. அதே மாதிரி ஒரு ஆண் வந்து ஆக்டிவாக இல்லறத்தில் ஈடுபடணும் அப்படின்னு சொன்னால் அவன் வந்து புற வேலைகளில் தான் ரொம்ப கவனத்தை செலுத்தணும். ஏன்னா ஒரு ஆண் வந்து உச்சத்தை அடையக்கூடிய நேரம் ரொம்ப கம்மி. ஆண் நினைச்சான் அப்படின்னு சொன்னால் பத்து செகண்டில் கூட உச்சத்தை அடைய முடியும். ஆனால் ஒரு பெண்ணுக்கு வந்து உச்சத்தை அடைய வைக்கிறதுக்கான டைமிங் ரொம்ப அதிகம், ரொம்ப ரொம்ப அதிகம். ஆனால் ஒரு ஆணுக்கு வந்து உச்சத்தை அடைய வைப்பதற்கான டைமிங் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ ஆண்கள் என்ன பண்ணணும்னா ஒரு பெண்ணை உச்சத்தை அடைய வைக்கிறதுக்கான அந்த ஒரு கடமையில் இருக்கான், கடமை தான் கண்டிப்பாக. ஸோ என்ன பண்ணணும்னா பெண்ணுடைய மர்ம உறுப்பை தொடர்ச்சியாக பத்துலேருந்து பதினைந்து நிமிடங்கள் தூண்டுவது, கையால் தூண்டுவது, நாவால் சுவைப்பது, இந்த மாதிரியான விஷயத்தை செய்து அவர்களை உச்சத்தை அடைய வைத்து அதன் பிறகு ஆண் வந்து உச்சத்தை அடையலாம். முதல்லயே ஆண் வந்து உச்சத்தை அடையும் போது பெண்ணுக்கு வந்து உச்ச அப்பதான் இவங்களுக்கு தொடங்கும். இவங்களுக்கு தொடங்கும் போது இவங்களுக்கு முடிஞ்சிடும். ஸோ இந்த கம்ப்ளைண்ட் ஏன் வருதுன்னா ஒரு பெண்ணை உச்சநிலை அடைய வைக்கிறதுக்கு நேரம் அதிகமாகும், ஆணுக்கு உச்சநிலை அடைய வைக்கிறதுக்கு நேரம் கம்மி. ஸோ ஆண்கள் என்ன பண்ணும் மற்ற விஷயம், ஏன்னா எந்த ஒரு ஆணாலும் தன்னுடைய உறுப்பை பயன்படுத்தி பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வந்து அங்கே வந்து செயல்பட முடியாது, செயல்பட முடியாது. அது வந்து வேற, அது வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டு. ஸோ அவங்க என்ன பண்ணாங்கன்னா புறவேலை ப என்னங்க செய்யலாம், புறவேலைப்பில் என்ன இருக்குது, எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது. அதாவது சொன்ன மாதிரி பெண்ணோட மர்ம உறுப்பை தூண்டுவது, சுவைப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள், நாவால் சுவைப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள். வாக்ஷாயனர் என்ன சொல்றாருன்னா, வெறும் முத்தத்தை மட்டுமே வைத்து, நீங்க அதிகமாலாம் போக தேவையில்ல, வெறும் முத்தத்தை மட்டுமே வைத்து ஒரு பெண்ணை உங்களால் உச்சத்தை அடைய வைக்க முடியும். ஒரு பெண்ணை வந்து உச்சத்தை நீங்க அடைய வைக்கிறீங்க அப்படின்னா வெறும் முத்தம் மட்டுமே போதுங்கிறார்.
அவங்க கிட்ட தொடர்ச்சியான ஒரு காதலை, அது இன்னும் சொல்றாரு, தொடக்கூட வேண்டாம், அந்த பேசுதல், காதலை வெளிப்படுத்துதல் போன்ற விஷயங்கள்ல இருந்தாலே அந்த பெண்ணை உச்சத்தடைய வைக்க முடியும். ஸோ எல்லாமே ஆண்கள் கிட்ட, ஆண்கள் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க தெரியுமா? உறுப்பு நல்லா பெருசா இருக்கணும், நீண்ட நேரம் இருக்கணும், அப்பதான் பெண் வந்து உச்சத்தை அடைவாள், திருப்தி அடைவாள் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக அது அப்படி கிடையவே கிடையாது, அந்த மாதிரி கான்செப்டே கிடையாது. பெண்ணுக்கு உச்சம் அடைய வைப்பதற்கு புற வேலைகள் தான், முத்தமிடுதல், சில்மிஷங்கள், புற விஷயங்கள் இதுதானே தவிர இந்த ஒரு அந்த உறுப்புகளினுடைய அந்த இணைவுங்கிறது வந்து பெரிய அளவில் பெண்ணை உச்சநிலைப்படுத்துகிற மாதிரி எந்த ஒரு விஷயமும் இல்லை. அதே மாதிரி பேசுதல் தான் மிக முக்கியம். குறிப்பாக வந்து இல்லறம் முடிந்தவுடன் இல்லறம் முடிந்தவுடன் ஆண்கள் பெண்களிடத்துல பேசணும். உனக்கு இது பிடிச்சிருக்கா, நீ நீ வந்து திருப்தி அடைஞ்சையா, சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆச்சா அப்படின்னு பெண்கள் வந்து பேச வேண்டும். இது வந்து பெண்கள் விரும்புகிறாங்க. நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத பெண்கள் இதை விரும்புகிறாங்க. ஒரு தியரியே இருக்குது, இல்லறம் முடிந்தவுடன் ஆண் பெண்ணிடம் நல்ல ஒரு அன்பாக பேசுகிறதும், அந்த பெண்ணோட ஃபீட்பேக்கை கேட்குறதும், பெண் வந்து தன்னை அந்த ஆண் ஒரு பொருளாக நினைக்கல, அன்பு கலந்த ஒரு ஒரு பொக்கிஷமாக நினைக்கிறாருங்கிறத அவர்கள் மனதளவில் உணருவாங்க. ஸோ இது இன்னமும் உங்களுடைய காதலை வலுப்படுத்த உதவி செய்யும். ஸோ இந்த வீடியோவில் நிறைய தகவல்களை பார்த்தோம், எல்லாமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.